தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கித் திரும்புவர், பாவிகள் உம்மை நோக்கித் திரும்புவர்.
தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். கடவுளே, எனது மீட்பின் கடவுளே, இரத்தப் பழியினின்று என்னை விடுவித்தருளும். அப்பொழுது என்ன உமது நீதியை முன்னிட்டு பாடும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும், உமக்கு புகழ் சாற்றிடும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும். தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே கடவுளே படைத்தருளும், கடவுளே படைத்தருளும்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். DhinamOruThirupadal நிகழ்வில் நேற்றைய தொடர்ச்சியாக இன்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பத்திலிருந்து பதினைந்து வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களை தியானிக்கவிருக்கின்றோம். இந்த திருப்பாடல் என்று சொன்னுகின்ற பொழுது தாவீது அரசனுடைய அந்த மனமாற்றத்தை மீண்டுமாக குறித்து காட்டுகின்றது. இந்த சூழ்நிலையில பார்க்கின்ற பொழுது இது அரசர் தாவீது இயற்றிய அந்த பாரம்பரிய ஒரு மன்னிப்பு பாடலாகவும் நம்பப்படுகின்றது. இதனுடைய பின்னணி நிகழ்வு என்று பார்க்கின்ற பொழுது இதோ நாதான் தீர்க்கதரிசி தாவீது அரசனை கடிந்து கொள்கின்றார். எதற்காக என்றால், நீ செய்த குற்றம் கடவுளுக்கு முன்பதாக அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது, எனவே இந்த குற்றத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்பதை அவர் சுட்டி காட்டுகின்றார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இது வந்து ஒரு மனம் மாற்றத்தினுடைய மன்றாட்டாகவும் காணப்படுகின்றது. இதிலே முதல் பத்தாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, இதோ கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள் படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அந்த தூயதோர் உள்ளம், அந்த தூயதோர் உள்ளம் எதிலே வருகின்றது என்றால், எப்பொழுது நான் எனது குற்றத்தை உணர்ந்து மனம் மாறுகின்றேனோ, குற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கான பரிகாரத்தை தேடுகிறேனோ, அப்பொழுது அந்த தூய உள்ளம் நம்மிலே வருகிறது. இதை தான் புனிதர்கள் மத்தியிலே நாம் பார்க்கின்றோம். தனது குற்றங்குறைகளை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு முன்பதாக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அதிலிருந்து மீண்டு வருவதற்காக அவர்கள் எடுக்கின்ற பல்வேறு விதமான முயற்சிகளினால் அந்த புனிதத்துவத்தை அடைந்திருக்கின்றார்கள் என்றால், நாமும் கூட அதே புனிதத்துவத்தை இன்று அடையக்கூடிய அந்த சூழ்நிலையிலே நம்முடைய உள்ளங்களை மாற்ற முடியும். இது நம்மால் தான் முடியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இதோ இந்த தாவீது அரசன் தன்னுடைய வாழ்க்கையிலே நேர்ந்த அந்த குறைகளை எல்லாம் நினைவுபடுத்தி பார்த்து அதற்காக அவர் ஜெபிக்கின்றார் என்றால், நாமும் கூட நம்முடைய குற்றங்குறைகள், இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பாருங்க, வீடுகள்ல சமாதானம் இல்லை, அன்பு இல்லை, நல்ல உறவு இல்லை, புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை இதெல்லாமே இல்லை. ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு மனிதன் தான் என்ற அந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நான் தான் எல்லாம், என்னால் தான் எல்லாம் என்ற ஒரு கௌரவமான கர்வமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதனால்தான் இப்படிப்பட்ட பல சஞ்சலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. அப்ப இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், மனமாற்றம் நம்மிலே தேவை. எப்படி தாவீது தனது பாவத்தை முன்னிட்டு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை வேண்டினாரோ, அது போல நாமும் கூட நம்முடைய குற்றங்குறைகளுக்காக ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நாம் இறைவனிடத்திலே நமது குற்றங்குறைகளை அறிக்கையிட வேண்டும். அதற்கான சூழ்நிலையை நாம் தேட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கடவுள் நமக்கு அந்த புதிய உள்ளத்தையும் புதிய வாழ்வையும் தரக்கூடியவராக இருக்கின்றார். இதை பெறுவது என்பது நமது கையில் தான் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து வெறும் வெளிப்புற மாற்றமாக மட்டுமல்லாமல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மாற்றமாக காணப்பட வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவருடைய முன்னிலையிலிருந்து நாம் தள்ளிவிடாதபடி, கடவுளுடைய அந்த பிரசன்னத்திலிருந்து நாம் விலகி செல்லாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கடவுள் நம்மை புறந்தள்ளுவதில்லை, அவரது பிரசன்னத்திலிருந்து நம்மை மறைப்பதில்லை. ஆனால் நாம் தான் மறைந்து கொள்கிறோம். ஏனென்றால் நம்முடைய குற்றங்கள், குறைகள், பலவீனங்கள் நம்மை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ஆண்டவரை முன்னிலைப்படுத்திய ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை வாழ்வை நாம் பெற வேண்டும். இந்த விடுதலை வாழ்வை பெறுவதற்கு இறைவனது இரக்கத்தை நாம் நாட வேண்டும். அதை நாடுகின்ற பொழுது நம்மில் பலவற்றை இழப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கு மனித வாழ்க்கையிலே காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்றால் இழப்பதற்கு நாம் தயாராக இல்லை.
அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பல்வேறு நிலைகளை நான் இழக்கின்ற பொழுது கடவுளது அருள் என்னை நிரப்பக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாவ வாழ்க்கை என்பது ஒரு சில தருணங்களிலே மகிழ்ச்சியை கொடுப்பது போல ஒரு பிம்பத்தை கொடுக்கிறது. ஆனால் அது மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த மீட்பை பெறுகின்ற பொழுது அதில் கிடைக்கின்ற அந்த ஆனந்தம் என்பது அளவிட முடியாது என்பதை தான் திருப்பாடல் ஆசிரியர் மீண்டும் மீண்டுமாக இந்த திருப்பாடலை சுட்டி காட்டுகின்றார். எனவே அந்த ஆனந்தத்தை நாம் பெற்றவர்களாக வாழுகின்ற பொழுது இதோ தவறுபவர்கள், வாழ்க்கையிலே பல்வேறு தவறுகளை செய்யக்கூடியவர்கள் அந்த தவறுகளை விட்டு விலக வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது பாவிகள் மனம் மாற வேண்டும் என்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் மன்னிக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும். அந்த மன்னிப்பு என்பது கடவுளது மிகப்பெரிய ஒரு கொடை. கடவுள் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அதை நாடுவது என்பது நம் கையில் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பிறரையும் அந்த மனமாற்றத்திற்காக அழைக்க வேண்டும். எவ்வாறு திருப்பாடல் வழியாக தாவீது அரசன் நம்மையும் ஒரு மனமாற்றத்திற்கு அழைக்கிறாரோ, அவரது மனமாற்றத்தின் வழியாக நாமும் மனமாற்றம் பெற வேண்டும் என்ற ஒரு நிலையிலே நம்மை அழைக்கின்றார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நமது வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது கடவுள் அந்த மீட்பை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி அந்த மீட்பை கொடுக்கக்கூடிய நேரத்திலே நாம் என்ன செய்வோம் என்றால் ஒரு மகிழ்ச்சியை பெறுவோம். ஆண்டவரது மீட்பை அடைகின்ற பொழுது அந்த மகிழ்ச்சி, அதை தான் தாவீது அரசன் பெறுகின்றார். முழுமையான அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை பெறுகின்ற பொழுது ஆண்டவரை போற்றி புகழக்கூடியவராக இருக்கின்றார். எனவே அன்பிற்குரிய சகோதரனே சகோதரி, அந்த மகிழ்ச்சி என்னிலே இருக்கிறதா? அதை நாடுவதற்கான எத்தகைய ஒரு முயற்சியை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் உணர்ந்து பார்த்து மீண்டுமாக இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். இறைவன் நமக்கு தேவையான எல்லாவித நலன்களையும் தர வேண்டும் என்பதற்காக ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். இரக்கத்தின் ஊற்றாகிய எங்கள் நல்ல ஆண்டவரே, இதோ எங்கள் உள்ளத்திலே மன மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ வேண்டும். அதற்கு எங்கள் பாவங்கள் ஒரு தடையாக எங்களில் இருக்கக்கூடாது என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நீர் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றீர். தாவீது அரசன் தனது வாழ்க்கையிலே இதோ தனது சூழ்நிலையை எண்ணி பார்த்து அவர் செய்த குற்றத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக மன்றாடியது போல நாங்களும் கூட சூழ்நிலை காரணமாக எங்களது பல்வேறு நிலைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெறுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நாங்கள் பெற வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.